ஒரு சிறிய அணில் இருந்தது. அதன் பெயர் சின்னா. சின்னா மற்ற அணில்களைப் போல இல்லை.
அவனுக்கு பெரிய கனவு இருந்தது. அந்த கனவு மிகவும் உயரமாய் இருந்தது.
நான் மிக உயரமான வீடு கட்ட வேண்டும் என்று சின்னா நினைத்தான். அவன் தன் நண்பன் கிளியிடம் சொன்னான்.
கிளி கேட்டவுடன் சிரித்தது. நீ ஒரு சிறிய அணில், உன்னால் எப்படி முடியும்? கிளி கேட்டது.
சின்னாவால் முடியாது என்று சில மற்ற நண்பர்கள் கிசுகிசுத்தனர். சின்னாவுக்கு மன வருத்தம் ஏற்பட்டது.
ஆனால் கனவை கைவிட சின்னா விரும்பவில்லை. அவன் பெரிய மரங்களைக் கண்டான்.
எனக்கு உதவி தேவை என்று அவன் முணுமுணுத்தான். அப்போது ஞான ஆந்தை பெரியாவை பார்த்தான்.
பெரியா மிகவும் வயதானவர், அறிவுள்ளவர். சின்னா பெரியாவிடம் தன் கனவை பற்றிச் சொன்னான். பெரியா மிகவும் வயதானவர், அறிவுள்ளவர். சின்னா பெரியாவிடம் தன் கனவை பற்றிச் சொன்னான்.
பெரியா கண்களை மூடிக்கொண்டு யோசித்தார். சின்ன அணில்களும் பெரிய கனவுகளைக் காணலாம் என்றார் பெரியா. உனக்கு திட்டம் தேவை என்று பெரியா அறிவுறுத்தினார். சின்னா ஊக்கமடைந்தான்.
அவன் உடனே வேலை செய்யத் தொடங்கினான். முதல் தேவை வலுவான சுவர்கள். கிளி இப்போது கவனித்தது. சின்னா கவனமாக சிறிய கற்களை அடுக்கினான்.
அவனது முதல் முயற்சி சரிந்தது. ஓ இல்லை! சின்னா மீண்டும் தொடங்கினான், இன்னும் வலிமையாக. சில நாட்களில் மரத்தின் அடித்தளம் தயார். கிளி பறந்து வந்து, மிகவும் நன்றாக இருக்கிறது என்றது. சின்னா சிரித்தான். கனவு நிஜமாகிவிட்டது. சிறிய அணில் ஒரு பெரிய வீட்டைக் கட்டியது. சின்னா சிரித்தான். கனவு நிஜமாகிவிட்டது. சிறிய அணில் ஒரு பெரிய வீட்டைக் கட்டியது.